வணக்கம் சொந்தங்களே, இது உங்கள் Gramathu pooguil channel. இன்னைக்கு Gramathu pooguil சேனல்ல எங்க மாமியார் வந்து pavakai புளிக்குழம்பு பண்ணி காட்ட போறாங்க. என்னடா pavakai புளிக்குழம்பான்னு சொல்லி நினைக்காதீங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் கெடாது. ஒரு வாரத்துக்கும் கூட வச்சு நீங்க நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். அந்த காலத்து கிராமத்து ஸ்டைல் pavakai புளிக்குழம்பு. வாங்க எப்படி பண்றாங்கன்னு போய் பார்க்கலாம். எங்கள் மாமியார் pavakai எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் டீ வச்சு கொண்டு வந்து கொடுத்தேங்க. எல்லாம் டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க.
பாவக்காய்னா pavakai கொள்ளக்காய் காய்க்கும், அந்த விதையே கிடைக்க மாட்டேங்குது. அத்தான காய் காய்க்கும். வெண்டைக்காய் எப்படித்தான் இந்த வாய்க்கால்கள் ஊனி விட்டுருவா கிழவ 4 செடி 5 செடி, அது ஒரு செடி நம்ம நாட்டுக்காய் இப்படி படர்ந்து போகும். ஒரு கொம்புக்கு 10 காய் இருக்கும். இத்தத்தில் வளர்த்தி அதையும் அப்படியே தான் கொண்டு வந்து போட்டு குழம்பு வச்சா புளி ஊற்றி குழம்பு வச்சுட்டானா 2 நேரத்துக்கு சாமச்சோத்துக்கு இருக்குது இல்லையோ தின்னு போடுவாங்க. அத்தனை காய் காய்க்குது. இப்பெல்லாம் அந்த காயே காய்க்கிறது.
அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்கங்க. சரி எங்கள் வீட்டுக்காரர் மேவு அரைச்சிட்டு இருந்தார். சரி போய் மேவு போடலான்ட்டு போனேங்க. உய் சிப்பாய்களா, இதாங்க மேவு அரைக்கிற மிஷினு. இதில் மேவு அரைச்சி போட்டால் மாடுகளை சுத்தமாக சாப்பிட்ரும். மாடுகளை எப்போ மேவு போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. சரி வாங்க இப்போ போய் pavakai குழம்பு வைக்கலாம். Pavakai இங்கே அறுத்து வச்சிட்டோங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா மூட்டை மூட்டாக தொளிச்சு வச்சுருக்கோம். அப்புறம் பழுத்த பாவக்காயும் போட்டு செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்காங்க.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு
எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. Pavakai சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா கடுகு பொரியுது. சின்ன வெங்காயம், வரமிளகா. அம்மா வரமிளகா காம்போடையே போட்டிங்களா? பரவாயில்லையா?
சாம்பார் போட்டு நல்லா
சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் pavakai போடணும். அந்த புளி கரைச்சி வச்சதுல உப்பு போட்டுறணும். கரைச்சி வச்ச புளியில் முதல்ல உப்பு போட்டோம். இப்போ மிளகாத்தூள் போடுறோம். இது எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். எவ்வளோ ஸ்பூன் போடணுங்கம்மா?
ஒரு
தேவையான அவங்க அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த கரைச்சி வச்ச புளி, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் வந்து இந்த பாவக்காயில் ஊற்றணும்.
இப்போ இது நல்லா வந்து சுண்டி அந்த pavakai எல்லாம் நல்லா வேகணும் கொஞ்சம். இப்போ அதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் பார்க்கலாம். கரும்பு சர்க்கரை நல்லா ஒரு கை அளவுக்கு கரும்பு சர்க்கரையை வந்து அதில் நல்லா தூவி விட்டுருங்க. தூவிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பாட்டுக்கு சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா, அது செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, செஞ்ச அடுத்த நாள் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, pavakai புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றிங்க.